அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் கிராமிற்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறதால் நகைப்பிரியர்கள் வேதனையடைந்திருக்கிறார்கள். ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாயை நெருங்குவதால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் கிராமிற்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இந்த தங்க விலை தங்க விலை உயர்வு பற்றியான விரிவான விவரங்கள்.
வணக்கம். இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராம் எட்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்று எண்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினோரு ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராமுக்கு நாற்பது ரூபாயும் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாயும் உயர்ந்துள்ளது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லை கடந்த இரண்டு நாட்களாக. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது சாமானிய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்றால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இரண்டு நாட்களாக தங்கத்தினுடைய விலை சிறிது சிறிதாக குறைந்தது. இது வந்து பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு நிம்மதியை கொடுத்தது. இனிவரும் காலங்களில் தங்கத்தினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குமா என்ற ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி ஒரு இல்லை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்பொழுது தங்க நகைகளினுடைய விலையானது தொடர்ந்து உயர்ந்து காணப்படுகிறது. அதாவது இன்றைய விலை நிலவரப்படி அதாவது முன்னூ சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலையானது குறைவதற்கு வாய்ப்பு இல்லை எனவும் உயர்ந்துதான் காணப்படும் எனவும் தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். என்றாவது ஒரு சமயம் தங்க நகைகளினுடைய விலை குறையும், அப்பொழுது தங்களினுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்றது போல அந்த குறைவு அந்த குறைந்த அந்த தங்க நகைகளை பயன்படுத்தி கொள்ளும் விதமாக பொதுமக்கள் சென்று வாங்கி கொள்ளலாம் என்ற எனவும் ஒரு அறிவுரை வழங்குகிறார்கள். இருப்பினும் இனிவரும் காலங்களில், அதாவது கடந்த ஆண்டை பொறுத்தவரை தங்க நகைகளினுடைய விலையானது சவரனுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை உயர்ந்து காணப்பட்டது. அதே போல இந்த வருடமும் ஒரு கிராம் தங்க நகைகளினுடைய விலை கூட பத்தாயிரம் ரூபாய் வரை செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு சவரன் எண்பதாயிரத்தை தொடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தங்க நகை வியாபாரிகள் தொடர்ந்து தங்களினுடைய கருத்தை பதிவு செய்து வருகிறார்கள். நகைச்சீட்டு, அதே போல தங்க காசுகளில் முதலீடு செய்வது போன்ற விஷயங்கள் மூலமாக தங்க நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து மிகச்சிறந்த ஒரு அறிவார்ந்த செயல்பாடு என்று கூறுகிறார்கள். இருப்பினும் பொருளாதார நிலவரத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்வதை விட தங்க நகைகளில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாட்கள் செல்ல செல்ல தங்க நகைகளினுடைய அந்த நாட்டமும் அந்த மதிப்பும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆகவே அதிகரிக்கக்கூடிய அந்த சூழலிலே தங்க நகைகளினுடைய தங்க நகைகளின் மீது முதலீடு செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு லாபகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பெரும்பான்மையான சாமானிய மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு பாதியை எடுத்து தங்க நகைகள் சேமிப்பதிலே ஒரு தங்க நகைகள் சேமிப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக தங்க நகை சேமிப்பு என்பது தற்போது மட்டும் கிடையாது, எதிர்கால ஒரு சேமிப்பாகவும் கருதப்படுகிறது, ஒரு சிறந்த முதலீடாகவும் பார்க்கப்படுகிறது. ஆகவே தங்க நகைகளினுடைய விலையானது புவியியல் பதற்றங்கள், போர் பதற்றங்கள், பங்குச்சந்தை நிலவரங்கள் ஆகியவை அதனுடைய விலையில் ஒரு முக்கிய காரணியாக இருந்தாலும் தங்க நகைகள் சேமிப்பதில் பொதுமக்கள் மிகுந்த ஒரு ஆர்வத்துடனும் நாட்டத்துடனும் தான் தற்பொழுது வரை ஈடுபட்டு வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.